Hello friend, back to Bhavani lifestyle. நம்ம வீட்டையும் கடையும் மட்டும் சுத்தம் வைக்கக்கூடாதுன்னு இவர் இப்போ வேலை இல்லைன்னு சொல்லி இப்போ இங்கே தெருவெல்லாம் சுத்தம் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. இந்த கேப்பில் நானும் பசங்களுக்கு கொடுத்த பிஸ்கட் பை நிறைய இருந்தது, பிஸ்கட் இல்லை, எல்லாம் கவர் நிறச்சி வச்சுருக்கோம். இன்னும் ஜாமான் வாங்கிட்டு வர பாக்ஸ்லாம் இருக்கும். அதில் எப்போவுமே ஒரு ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவை க்ளீன் பண்ணுவார். இப்போ ஃபுல்லாக தீ வச்சு விட்டுட்டேன்னா சாம்பலோட சாம்பலாக இரும்புறது, இடமும் சுத்தாயிரும். எதனால பயமாக இருக்குன்னா, இங்கே நிறைய செடி கொடிலாம் வளர்ந்துருக்கு, ஏதாவது பூச்சி பட்டா வந்து உட்காந்தாலும் தெரியாதுன்னு சொல்லி நிறைய மரம் ஒடிஞ்சு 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 விழுந்திருக்கனால இப்படி ஒரு தீ வைக்க ஆரம்பிச்சிட்டாரு. நானும் இதையும் கொண்டு போட்டுறேன். இது சோஷியல் ஒர்க் சர்வீஸ்லாம் கிடையாது. நம்ம இருக்க ஏரியாவை நம்ம சுத்தமாக வச்சுக்கணும். இல்லை இவருக்கு இந்த வெளியுள்ள வேலை, ஊரில் உள்ள வேலைலாம் செய்யறதுக்கு ரொம்ப பிடிக்கும். நம்ம வீட்டில் சாப்பிட்ட தட்டை கழுவ சொன்னால் கூட நான் உனக்கு வேலைக்காரனான்னு கேட்பாரு. சரி இருக்கட்டும், வீட்டில் செய்யலைனாலும் வெளியே செய்கிற பார்த்தீங்களா, வேண்டாத குப்பை எங்கே அங்கெல்லாம் வந்து க்ளீன் பண்ண அவசியமே இல்லை. இருந்தாலும் அவர் நினைக்காரு அங்கே ஏதாவது பூச்சி கீச்சி வந்து கடைக்குள்ளே வந்துருமோ அப்படின்னு கூட நினச்சி நல்ல மனசில் செய்கிறான்னு நினைக்கலாம். இந்த நல்ல மனசு வீட்டில் ஏன் வர மாட்டேக்கு ஃப்ரெண்ட்ஸ்? ரோட்லலாம் பெருக்கிறாரு, வீட்டை மட்டும் என்றைக்குமே பெருக்குனது கிடையாது. இப்படி நடு ரோட்டில் நின்று இப்படி பெருக்கிட்டு இருக்காரு. இப்போ பார்க்குறவங்க யாரும் எதுவும் தப்பாக நினைக்க மாட்டாங்க. வீட்டில் என்றைக்காவது கொஞ்சம் நீங்கள் வீட்டை பெருக்கிருங்கன்னு சொன்னால் பார்க்குறவங்க என்ன என்ன நினைப்பாங்க? நான் தொடப்பத்தை எடுத்து பெருக்குன்னா என்ன நடக்கும், உனக்கு அறிவு இருக்கான்னு கேட்பாரு. வீட்டுக்குள்ளே கதவு பூட்டியிருக்கும், ஒரு ஆள் என்னை தவிர யாருமே இல்லை, நான் பார்க்கக்கூடாதான். ஆனால் இங்கே வந்து சோசியல் சர்வீஸ் சரி இருக்கட்டும், நல்லது தான். சும்மா என்ன வெயில் வெக்க, அதில் வேற ஒரு தீ வச்சு கொளுத்திட்டாரா. இப்போ கடைக்குள்ளே நமக்கு இருக்க முடியாது பாருங்க. இங்கே இப்போ தீயை பிடிச்சி இப்போ இங்கே இப்படி கொண்டாந்து இப்படி கொண்டாந்து இப்போ போடுறாரு. இப்போ கையில் தீப்பெட்டி இருக்குது, ஒரு குச்சியை கொளுத்தி போட்டுக்கலாம். நாங்கள் நிற்கிறேன், அந்த அளவு வெக்க. உங்களுக்கு இந்த ஆள் உங்கள் கார்டன் எதுவும் வேலை செய்யணும்னா கூப்பிடுங்க, நல்லா சூப்பராக வேலை செஞ்சு தருவார். இப்போ இங்கே இங்கே உள்ள இப்போ இங்கே உள்ள குப்பையும் அள்ளி தீயில போட போகிறாரு. இடம் சுத்தப்படுத்துறது நல்லது தான். ஆ இங்கே இருக்க இங்கே பாருங்க ஒரு கூட்டணியே சேர்ந்து உட்காந்துருக்கு. சாக்குன்னு இதெல்லாம் தூக்கி போட்டுடலாம், எரியிட்டும் எல்லாம். இந்த இடத்த எது க்ளீன் பண்ணுறேன்னா ரெண்டு மூணு நாள் கழித்து ஹோலி வரப்போகுது பார்த்தீங்களா. இங்கே வந்து ஹோலிக்கெல்லாம் எரிப்பாங்க, சாமி கும்பிடுவாங்க. அதுக்காக இந்த இந்த இடம் வந்து வருஷம் வருஷம் கவர்மெண்ட்ல தான் இந்த குப்பை அள்ளுறவங்க செய்வாங்க. இன்றைக்கி அவங்க வரலன்னா இந்த குப்பை அள்ளுற மனுஷன் செய்ய ஆரம்பிச்சிட்டாரு. இப்போ குப்பையை ஒன்று ஒன்றா தேடி ஒன்று ஒன்றா தேடி பிறகி கொண்டு எரிக்க ஆரம்பிச்சிட்டாரு. தண்ணியை கொடுத்துருவோம் கையை கழுவுறதுக்கு. இப்படி எங்கள் சோசியல் சர்வீஸ் நீங்கள் இன்றைக்கி அப்படி பண்ணியிருக்கீங்களோ உங்கள் அக்கம் பக்கம்? ஆக்சுவலி ரொம்ப சுத்தமாக இருக்கும்னு நினைப்பாரு. எங்கள் கடையை தவிர எங்கள் வீட்டை தவிர வேறு எதையுமே சுத்தமாக்க மாட்டார். நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும் அந்த நம்பிக்கையோடு இந்த வீடியோ இதோட நான் முடிக்கலாம்னு நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? முடித்தா இப்போ மூஞ்ச கழுவியாச்சு, தலையில் போடுறத தொப்பியை கழட்டி மூஞ்ச துடைச்சாச்சு. நல்லதே நடக்கும், நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும் அந்த எண்ணத்தோட நல்ல எண்ணத்தோட இந்த பதிவை இதோட முடிக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எப்பவும் நல்ல எண்ணத்தோட வாழலாம், நல்லதே நடக்கும்.